ஆனந்தமா இன்ப காணா ஏகிடுவே தூய பிதாவின் முகம் தரிசிப்பே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். கொரிந்தியருக்கு எழுதின முதலாம் நிருபம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். பந்தய சாலையில் ஓடுகிறவர்கள் எல்லாரும் ஓடுக ஓடுவார்கள், ஆகிலும் ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அறியீர்களா? நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கிறிஸ்தவ மார்க்கமானது ஒரு மனிதனை மிகவும் எளிதான விதத்திலே அந்த சந்தோஷமான, இன்பமான, மகிழ்ச்சியான பரலோகம் கொண்டு சேர்க்கும் ஒரு மார்க்கம் என்று அநேக கிறிஸ்தவர்கள் வீணான கற்பனை செய்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்டவருடைய கற்பனைக்கு தோளோடு தோள் கொடுத்து உதவுகிற வகையில் அவர்களுடைய குருவானவர்களும் பாஸ்டர்களும் கூட அவர்களோடு கூட சேர்ந்து அவர்களை தட்டி வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். காலமெல்லாம் குடித்து வெறுத்து பாவத்தில் வாழ்ந்து ஒரு கிறிஸ்தவ மனிதன் குடிவெறி போதையில் ஒரு நாள் லாரியில் விழுந்து அடிபட்டு மருத்துவமனையில் அவன் சேர்க்கப்படுகிறான். மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட மனிதன் அவன் சிகிச்சை, அந்த மருத்துவம் அந்த எதுவுமே பயன் பெறாத வகையில் சில தினங்களுக்குள் அவன் மரித்து போய்விட்டான். கல்லறை தோட்டத்திலே அந்த குடிகார மனிதனுக்காக ஏறெடுக்கப்பட்ட அந்த இறுதி ஜெபமானது இப்படியாக இருந்தது. அந்த குருவானவர் இவ்வாறு ஜெபித்தார்: ஆண்டவரே, உமது அடியாரை அவருடைய கடைசி நாட்களில் அன்போடு அடித்து சிட்சித்து அவரை உமது ராஜ்யத்துக்கு நீர் தகுதிப்படுத்தி உம்மண்டை அழைத்துக் கொண்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உமது அடியான் வந்தடைந்த அந்த பரம இளைப்பாறுதலுக்கு நாங்களும் உம்மால் குறிக்கப்பட்ட நேரம் வந்து சேர எங்களுக்கு ஆயத்தப்படுத்தும் என்று சொல்லி அந்த சபையினுடைய குருவானவர் செபித்து அந்த ஆத்துமாவை மோட்சத்திற்கு பச்சை கொடி காண்பித்து அனுப்பி வைக்கிறார். குருவானவரின் அந்த மன்றாட்டின்படி அத்தனை எளிதில் இன்ப அந்த இன்ப கானானுக்கு அல்லது அந்த மோட்ச ஆனந்த மகிமைக்குள் கிடைத்து விடாத ஒரு நாளும் உலகத்தின் மக்களைப் போல வாரத்தின் ஆறு நாட்களும் எல்லா பாவங்களிலும் ஜீவித்து விட்டு கர்த்தருடைய அந்த பரிசுத்த ஓய்வு நாளில் ஆராதனையில் பங்கெடுத்தும் கிறிஸ்தவத்துவத்தின் அந்த பக்தி முயற்சி காரியங்களில் கலந்து கொண்டும் மீண்டும் பாவசேற்றில் வாரத்துக்கு ஆறு நாளும் புரண்டு எழுந்து அதே நிலையில் உள்ள ஒரு வாழ்க்கையில் ஒரு நாள் பரலோக நாட்டிற்கு பாஸ்டரோ அல்லது அங்கே அவர்களை வழிநடத்துகிற போதகரோ கல்லறை தோட்டத்தின் அந்த மேட்டிலே நின்று கொண்டு பச்சை கொடி காட்டியதும் பாடி பறந்து இயேசுவின் பொன்முகத்தை தரிசிக்க செல்லுவேன் என்பது எல்லாம் ஒரு பகற்கனவாக தான் காணப்படும். அநேக கிறிஸ்தவருடைய நினைப்பானது, அவர்கள் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், பரலோகம் அத்தனை எளிதில் நமக்கு கிடைத்து விடும் என்கிறதானே ஒரு நம்பிக்கையிலே அநேகர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்தவர்கள் இப்படி நினைப்பது எல்லாம் அது வீணான சிந்தனை தான். பரலோகத்தை சுதந்திரிக்க வேண்டுமானால் இந்த பூமிக்குள்ள வாழ்க்கையில பலவிதமான பாடுகளும் பிரயாசங்களும் தியாகங்களும் நம்மை தாமே சுயமாக முற்றிலுமாய் வெறுத்து தெய்வ சமூகத்தில முற்றிலுமாய் உடைக்கப்பட்டவர்களாக தெய்வ சமூகத்தில் ஒரு மனிதன் அர்ப்பணிப்பு அர்ப்பணிக்கப்பட்ட நிலைமையில கர்த்தருக்கென்று வைராக்கியமாக பரிசுத்தமாய் வாழ்கின்ற மக மனிதர்களுக்கு மாத்திரம்தான், அவருடைய சித்தத்தை செய்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு மாத்திரம்தான் அந்த பரலோக மகிமையை, அந்த பரலோக அந்த கானானுக்குள் பிரவேசிக்க முடியும் என்பதை கிறிஸ்தவர்களாய் காணப்படுகிற ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் செய்து எல்லாரும் பரலோகத்திற்கு பல காரியங்களை செய்து நான் அப்படி செய்தேன் இப்படி செய்தேன் என்று சொல்லி யாரும் பரலோகத்துக்கு செல்ல மாட்டார்கள் என்பதுதான் அறிந்த ஆண்டவர் மிகவும் அழகாக ஒரு வசனத்தை சொன்னார். அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர் என்று சொல்லி. அப்போஸ்தலர் பவுலும் தம்முடைய நிருபத்திலே நாம் வாசித்து கேட்ட வசனத்திலே மிகவும் அழகாக சொல்லுகிறார். பந்தய சாலையில் ஓடுகிறவர்கள் எல்லாரும் ஓடுவார்கள், ஆகிலும் ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அவர் சொல்லுகிறார். அந்த பரலோகம் செல்லும் மக்களின் எண்ணிக்கை இன்றும் சுருக்கமாக தான் காணப்படுகிறது. இந்த உலக பிரகாரமான காரியங்களை நாம் பார்த்தோமானால், பள்ளிகளில் படித்துக் கொண்டிருக்கிற மாணவர்கள் வருஷத்திலே ஒரு முறை வந்து விளையாட்டு போட்டி வைப்பார்கள். அந்த விளையாட்டு போட்டியிலே அவர்கள் வெற்றி பெறும்படியாக அந்த ஆண்டு முழுவதும் கடுமையாக உழைப்பார்கள். அதிகாலமே சீக்கிரமாய் உறக்கத்தை முற்றிலுமாக அவர்கள் வெறுத்து சீக்கிரமாக எழுந்து அவர்கள் பலவிதமான முயற்சிகளை செய்து அதற்கென்று தங்களை தயார்படுத்திக் கொண்டு கடினமான பயிற்சிகளும் அவருடைய வாழ்க்கையில அவசியமாக இருப்பது போல நித்திய காலமாக ஆண்டவர் இயேசுவோடு கூட வாழுகிறதான அந்த பரலோக இன்ப வாழ்விற்கு நாம் எத்தனை எத்தனை நமது அவயவங்களை அடக்கி ஒடுக்கி நம்முடைய வாழ்க்கையில பயிற்சி செய்தால் மாத்திரம்தான் அந்த பரலோக கானானுக்குள் பிரவேசிக்க முடியும் என்பதை மறந்து போய்விட வேண்டாம். ஆகையினால கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது ஏதோ ஒரு பஞ்சுமெத்தையில படுத்து தூங்குவது போல அல்ல. கிறிஸ்துவ மார்க்கமானது மிகவும் கஷ்டங்களும் பாடுகளும் துக்கங்களும் வேதனைகளும் நிறைந்த ஒரு மார்க்கம்தான். ஆனால் இந்த பாதையிலே சமாதானம் உண்டு, மகிழ்ச்சி உண்டு, பேரின்பம் உண்டு. இந்த சமாதானமும் மகிழ்ச்சியும் நித்திய நித்திய காலமாய் நிலைத்திருக்கிறதாய் காணப்படுகிறது. அதனால் தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னார், நான் உங்களுக்கு தருகிற சமாதானம் இந்த உலகம் கொடுக்கிற பிரகாரம் அல்ல, அது நித்திய காலமாக நிலைத்திருக்கிறதா என்று சொல்லி இந்த சமாதானத்துக்குள்ளாய் பிரவேசிக்கும்படியாக, இந்த பரம கானானுக்குள்ளாய் பிரவேசிக்கும்படியாக யார் உங்களை அர்ப்பணிக்கிறீர்கள்? தெய்வ சமூகத்தில் ஒடுக்கப்பட்டவர்களாய் தாழ்த்தப்பட்டவர்களாக உங்களை பரிபூர்ணமாக தெய்வ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறதான பொழுது, அவருடைய சித்தம் செய்கிறதான பொழுது, அவருடைய நாம மகிமைக்கென்றாய் வாழும்படியாக உங்களை அர்ப்பணிக்கிறதான பொழுது, கர்த்தர் நிச்சயமாய் உங்களுக்கென்று அந்த பரம கானானுக்குள்ளாக உங்களை வழி நடத்துவார். செபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, அப்ப ஆசீர்வதிக்கப்பட்டதானே இந்த நல்ல காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. நாங்கள் ஒவ்வொருவரும் அந்த பரம கானானை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிற இந்த வாழ்க்கையில, பந்தய சாலையிலே ஓடிக்கொண்டிருக்கிற இந்த ஓட்டத்தில் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு துணையாக, நீர் எங்களை பாதுகாப்பு பாதுகாப்பு கொடுத்த ஆண்டவரே, எங்களை ஆண்டவரே ஒவ்வொரு நாட்களும் உம்முடைய வார்த்தையின் மூலமாக நீர் எங்களை உருவாக்கி மெனைந்து எடுத்து உம்முடைய பிள்ளைகளாய் மாற்றிக் கொண்டிருக்கிற மேலான கிருபைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த பூமிக்குரிய பிரயாசங்களும் வேதனைகளும் நாங்கள் இந்த பூமிக்குரிய வாழ்க்கை நாங்கள் அனுபவித்தாலும் எங்களுக்காக ஒரு மகிமையுள்ள ஒரு வாழ்க்கையை வைத்திருக்கிறபடி நமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழும்படியா இந்த பூமிக்குரிய வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் நாங்கள் தியாகம் செய்ய அர்ப்பணித்து வாழ ஒவ்வொருவருக்கு கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
என்னையும் கண்டெடுத்தார். இயேசுவின் அன்பை நான் என்ன சொல்லுவேன்? ஆனந்தமா இன்ப காணா ஏகிடுவே, தூய பிதாவின் முகம் தரிசிப்பே.